முல்லையாத்து தண்ணி போல ஆசை அலைகள் அலைய.
ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இது வந்து கார்த்திகை தீபம் காலையில் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. அன்றைக்கி ஃபுல்லாக எப்படி என்னோடய டேஸ் எல்லாம் போச்சு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. காலையில் ஏஞ்சோடனே ஃபஸ்ட்டு வாசல்லாம் பெருக்கி கழுவி கோலம்லாம் போட்டாச்சு. அண்ட் கிளைமேட் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து டைம் வந்து நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் தான் மழையே ஸ்டார்ட் ஆகுது. கோலம்லாம் போட்டு வச்சுருக்கோம், பட் தூறல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பூவில் அந்த மிஸ்டெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பனித்துளி மாதிரி நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கோலம்லாம் போட்டாச்சு. பட் விளக்கு எரியுமா அப்படின்றதே ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. Because வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது பிஃபோர், ஒரு நாளைக்கு முன்னாடி. சரி கோலம் போட்டு வைப்போம் பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு கோலமெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அச்சுக்கு வந்து மேகி மட்டும் செஞ்சுட்டேன். வீடு வந்து பாப்பா கிளம்புனதுக்கப்புறம் இவ்வளோ கிளம்ஸியாக தான் இருந்தது. நம்ம என்ன தான் டெய்லி க்ளீன் பண்ணி வச்சாலும் மார்னிங் அவங்க கிளம்புறதுக்குள்ளவே வீட்டை வந்து ஒரு வழி பண்ணிடுறாங்க. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு சாமி ரூம் வந்து நான் நேற்றே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேர்ஸ்டேவே எல்லாமே சாமி ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டஸ்ட் எல்லாமே இருந்தது இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் டைல்ஸ் எல்லாம் தொடச்சி கிடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அகல் விளக்குங்களும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. அன்றைக்கி காலையில் இப்போ அச்சு ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். வீடியோ ஆன் பண்ண உடனே அச்சுக்குட்டி வந்து ஃபஸ்ட்டு நின்றுடுவான். வீடியோவில் நான் தெரியிறேனா நான் தெரியிறேனா அப்படின்னு கேட்பான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவன் சொல்லிகிட்டு இருப்பான். நான் இதை பண்ணுறேன் நான் அதை பண்ணுறேன் அப்படின்ட்டுன்னு. அவனோட பஸ் எடுத்து வச்சுட்டு காமிச்சிட்ருப்பான். அவனோட டாய்ஸ் எடுத்து வச்சுட்டு காமிச்சிட்டு பேசிகிட்டு இருப்பான். இது இப்படி பண்ணலாம் அதை அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அது வந்து எனக்கு சிரிப்பாக இருக்கும். பரவாயில்ல ஓரளவுக்கு அவனுக்கும் வந்து வீடியோவில் தெரியணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதனால வீடியோ ஆன் பண்ணி வச்ச உடனே அவன் பாருங்கள், அவனும் நானும் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவனோடைய பொம்மை எல்லாமே வந்து அவனே எடுத்து வச்சுட்டு இருந்தான். இல்லைனாலும் நான் சொல்லிட்டேன், தேவையில்லாமல் பொம்மை அங்கங்கிறதுனா நான் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருவேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவனுடைய திங்ஸ் எல்லாம் அவன் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தான். அத்தை மாமா எல்லாம் தூங்கிட்டு போயிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களோட பெட்ஷீட்ஸ் எல்லாமே அப்படி அப்படியே இருந்தது. ஸோ அதனால் அது எல்லாமே மடித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வாழ்த்து நல்லா பண்ணிகிட்ருப்பார். அவங்களுடைய மருந்து பேக் வந்து மருந்தோடைய மருந்தெல்லாம் எடுத்து மருந்து பேக்கில் வச்சு ஒரு ஓரமாக வச்சாச்சு. Because வந்து அவங்களுக்கு அப்பப்போ தேவைப்படும். ஸோ தேடுவாங்க இல்லைங்களா எங்கே போச்சுன்னு. அதனால அவங்களுக்குன்னு ஒரு பேக் வச்சு சைடில் அந்த இடத்துல வச்சுருவேன். பெட்ஷீட்ஸ் எல்லாம் மடித்து வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ஷீட்லாம் போட்டாச்சு. ஷோஃபாக்கு வந்து ஷோஃபா கவர் வந்து மாற்றி விட்டுருந்தேன் அன்றைக்கி. ஒரு நாள் முன்னாடி இவன் எல்லாமே எடுத்து துவச்சி போட்டிருந்தீங்களா, காயில். ஸோ வேறு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி போட்டாச்சு. வீடு க்ளீன் பண்ணுறதுக்குள்ளவே வந்து நம்மளுக்கு போதும் போதும் ஆகிடுது. ஏன்னா நான் டெய்லி கிளம்புனதுக்கப்புறம் ஒரு டென் ஓ கிளாக்லாம் நான் இப்படி வீடு இருந்ததுன்னா ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்கு அப்படியே தலைகீழாக இருக்கும் வீடு. திரும்பவும் நான் டென் மார்னிங் வந்து எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். எங்கே பார்த்தாலும் பொம்மை இருக்கும், எல்லாமே இருக்கும், சொல்லவே முடியாது எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. நானும் டெய்லி சொல்லிகிட்டே இருப்பேன், டீ குடிச்சா அந்த கிளாஸ் எடுத்துன்னு போய் சிங்கில் போடுங்க, சாப்பிட்டா தட்டு எடுத்துன்னு போய் கழுவி வைங்க அப்படின்ட்டுன்னு. ஷோஃபாவில் உட்காந்தா அந்த துணியை வந்து கொஞ்சம் சரி பண்ணுங்கள். எப்படி பசங்க விளையாடிட்டு என்ன பண்ணாலும் ஷோஃபாவோட துணி வந்து நம்மளுக்கு கலைஞ்சிரும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க, அதை எடுக்க மாட்டாங்க. நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அது வந்து நம்ம அம்மா நம்மளை திட்டும் போது எப்படி இருந்துச்சுன்னா, ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ நான் அந்த மாதிரி மாறிட்டேனோ அப்படின்னு எனக்கே ஒரு ஒரு டைம் வந்து ஃபீல் வரும். என் பொண்ணு வந்து அப்படின்னு பண்ணிட்டு போவாள். எதுனா சொன்னான், இது ஏம்மா இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் கூட, அம்மா இருமா அப்படின்வா. அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு ஓ நம்மளும் இப்படி தான் சொன்னோம்ல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும் ஒரு சில டைம். அண்ட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அச்சுவையும் குளிக்க வச்சுட்டு நானும் இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் வந்து டுவெல் ஓ கிளாக்லாம் சாமி கும்பிட்டுடுவேன். Because பசங்க இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஃபுல் டே ஃபாஸ்டிங் வந்து இருந்தது கிடையாது கார்த்திகை தீபத்துக்கு. ஸோ அதனால் நான் டுவெல் ஓ கிளாக் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டோம். சாம்பார், வடை, பாயாசம் இது எல்லாமே வந்து ரெடி பண்ணுறதுக்கு பருப்புலாம் வந்து ஊற வச்சுருந்தேன். அண்ட் இன்றைக்கி வந்து நான் இந்த காட்டன் சாரீ தான் வந்து கட்ட போகிறேன். இந்த சாரீ வந்து வரமகாலட்சுமிக்கு போய் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் சாமிக்கு கட்டுறதுக்காக. அதுக்கப்புறம் நான் கட்டவே இல்லை, அப்படியே இருந்தது. இது ப்ளவுஸ் கூட கட் பண்ணல. ப்ளவுஸ் கட் பண்ணால் சாரீ சின்னதாகிடுமோன்னு ஒரு பயத்தில் நான் வந்து கட் பண்ணல. ரெடிமேட் ப்ளவுஸோடு மேட்ச் பண்ணி சாரியை வந்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டே நான் இந்த மாதிரி சாரீலாம் வந்து நம்ம முன்னாடியே ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு சாரீ கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்காக என்னுடைய ஷோல்டர்லேருந்து பின்னாடி நம்ம முந்தானை விடுவோம் இல்லைங்களா, முந்தானைக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத வந்து ஃப்ளீட் பண்ணி எடுத்துப்பேன். ஃப்ளீட் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளீட் எடுத்து வச்சோன்னவே ரூம் டோர் வந்து ஃபுல் க்ளோஸ்டாக இருக்கும். ஸோ ரூம் டோரில் வந்து பின் பண்ணிவிடும். பெரிய கிளிப்பு வந்து அயன் பண்ணுறது இதெல்லாம் இல்லை. ஏன்னா காட்டன் சாரீ ஃபஸ்ட் டைம் கட்டுறோம் அப்படின்றதால அயன் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. ரொம்பவே ஸ்டிஃபாக நல்லா வந்து ஃபிக்ஸட் ஆகிடும். ஸோ அதனால் நான் அப்படியே வந்து ஃப்ளீட் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ளீட் வந்து நம்ம எப்பவும் போல் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்து தான் எல்லாமே நான் எப்பவுமே ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். Because எனக்கு வந்து சீக்கிரமாக ஸ்வெட் ஆகிடும். நீங்கள் இந்த எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் சரி, இந்த புடவை கட்டுறதுக்குள்ளே கண்டிப்பாக எனக்கு ஸ்வெட் ஆகிடும். ஸோ அதனால் நான் எப்போவுமே ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். ஸோ ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அவனுக்கு ஸ்கூலில் கூட்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ரெடி ஆனேன். வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு தான் போயிருந்தேன். ஸோ சாமி கும்பிட தேவையானதெல்லாமே பாதி பாதி நான் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணும் போதே நான் சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து சாரீக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். என்னோடய ஜுவல்ஸ் நான் ரொம்ப மினிமலாக தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப எனக்கு வந்து இயரிங்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இயரிங்ஸ் மட்டும் நான் அப்பப்போ வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மேட்சிங் மேட்சிங்காக போடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நெக் பீஸு செட்ஸை விட எனக்கு இயரிங்ஸ் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். இயரிங்ஸ் மட்டும் தான் நான் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி ரூம் டோரில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுத்துகிட்டு பின் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன்.
இப்போ வந்து நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா சாரீ எல்லாம் கட்டியாச்சு. சாரீ கட்டிட்டு நம்ம வந்து ரெடி ஆகிடலாம். மேக்கப் அந்தளவுக்கு மேக்கப் இல்லை, பட்டு ரொம்ப கொஞ்சமாச்சும் மினிமலாக மேக்கப் நம்ம போடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ரெடி ஆயாச்சு. ஒரு சின்ன பூமரங் அண்ட் இன்ஸ்டாவில் ரீல்ஸு இதெல்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்தாச்சு. அண்ட் எனக்கு வந்து பூ, கண்ணாடி வளையல் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் அவ்வளோ பூ வைப்பேன், டெய்லி பூ வைப்பேன், நிறைய பூ வைப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். Because எனக்கு தலைவலி வந்து அடிக்கடி வருது. அதனால நான் வந்து ரொம்பவே கம்மி பண்ணிட்டேன் பூ வைக்கிறத. சாமி கும்பிட்டாச்சு, படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி கும்பிட்டீங்க அப்படின்றது சொல்லுங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தோடனே மாமாவுக்கு வந்து கடைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அச்சுவை கூட்டிகிட்டு நான் அப்படியே வந்து கடைக்கு போயாச்சு. அச்சு போயிட்டு அவங்க தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் சாப்பிட்டேன். ஃபஸ்ட்டு போயிட்டு மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம். ஏன்னா காலையிலேருந்து அவங்க சாப்பிடாம இருக்காங்க. ஸோ நம்ம சாமி கும்பிட்டோன்னே எப்போ எந்த சாமி கும்பிட்டாலுமே அவங்க வந்து வீட்டுக்கு மோஸ்ட்லி வரமாட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சாப்பிட சொல்லு தாத்தாவை, சாப்பிட்டு சொல்லு. ஆயா வீட்டுல இருக்காங்க. ஆயா வீட்டுல இருக்கிறாங்க. ஆயா தான் சாப்பாடு குத்து அனுப்புனாங்க தாத்தாக்கு. ஆயா வரல, ஆயா வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஆயா வீட்லயே தான் இருக்காங்க. வந்துட்டு அப்பயே வந்துட்டாங்க. அது கொடை பிடிக்காத.
சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் இருந்துட்டு அச்சுவும் நானும் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். மாமா சாப்பிட சொன்னால் அப்புறமா சாப்பிட்றோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டுட்டேன். சாமிக்கு வச்ச இலையிலேருந்து நாங்கள் சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து இந்த பாயாசம், அப்பளம் கூட சாப்பிட்றது அண்ட் வந்து வடை கூட சாப்பிட்றது இது வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். பட் எனக்கு எல்லா சாப்பாடும் அந்த கூட்டாஞ்சோறு மாதிரி மொத்தமாக பிசைஞ்சு சாப்பிடுவாங்க இல்லைங்களா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் இலையில சாப்பிட்றது. ஸோ அதனால் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அச்சுக்கு சாப்பிட வச்சு தூங்க வச்சாச்சு. இதுக்கப்புறமா ஈவினிங் விளக்கேற்றுறதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணணும். ஓகேவா, bye, take care, love you all. பண்ணுங்க, வளரட்டும். இந்த vlog எப்படி இருந்ததுன்றதை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. டாடா, பாய்.
தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம், மணிகள் போலவே அசைந்து ஆடுதே தீபமே. அது காலங்காலமாய் காதல் கவிதைகள் பாடுமே. முத்.